அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRB தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு 6ல் இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம், அதில் சிறுகதை, நாவல், நாடகம் தொடர்பான 130 வினாக்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல புதுமையான தேர்வு நோக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள். ஏற்கனவே முழுமையாக புத்தகங்களை படித்தவங்களுக்கு இது ரீகால் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, முதலில் எழுதப்பட்ட உணர்ச்சிமயமான காதல் கதை வாவேசு ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. முதல்ல எழுதப்பட்ட உணர்ச்சிகரமான காதல் கதை எதுனா வாவேசு ஐயருடைய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. இரண்டாவது வினா, குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதையை சிறு காவியம் என்று சொன்னவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதையை சிறு காவியம் என்று குறிப்பிட்டவர் கானா சுப்பிரமணியன். மூன்றாவது வினா, தமிழ் சிறுகதையின் திருமூலர் என மௌனியை பாராட்டியவர் யாருன்னா புதுமை பித்தன். தமிழ் சிறுகதையின் திருமூலர் என மௌனியை பாராட்டியவர் புதுமை பித்தன். நான்காவது வினா, தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியின் கதை என்னன்னா அழியாச்சுடர். தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியின் கதை என்னன்னா அழியாச்சுடர். ஐந்தாவது வினா, மௌனியின் மனவோட்டம் நிறைந்த கதைகள் என்னென்னா பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தாள், குடும்பத்தேர், இதெல்லாம் மௌனியுடைய மன ஓட்டம் நிறைந்த கதைகள். ஆறாவது வினா, நட்சத்திர குழந்தைகள் என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் யாருன்னா PS Ramaiah. நட்சத்திர குழந்தைகள் என்ற சிறுகதை ஆசிரியர் PS Ramaiah. ஏழாவது வினா, மௌனியின் கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனி சிகரம் என்று சொன்னவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். மௌனியினுடைய கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனி சிகரம் என்று கூறியவர் கானா சுப்பிரமணியன். எட்டாவது வினா, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் வாழ்க்கையை மையமிட்ட கதை என்னன்னா மூடி இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் வாழ்க்கையை மையமிட்ட கதை மூடி இருந்தது, சிசு செல்லப்பா அவருடையது. ஒன்பதாவது வினா, இரண்டு பண்ணையாளரின் மாட்டு வண்டி பந்தயத்தை மையப்படுத்திய கதை என்னன்னா கூடுசாலை. இரண்டு பண்ணையாளருடைய மாட்டு வண்டி பந்தயத்தை மையப்படுத்தி எழுதப்பட்ட கதை கூடுசாலை. பத்தாவது வினா, ராஜபாளையத்தில் நாய்கள் பற்றிய கதை. ராஜபாளையத்து நாய்கள் பற்றிய கதை என்ன பேர்னா வெள்ளை. ராஜபாளையத்து நாய்கள் பற்றிய கதை வெள்ளை. 11வது வினா, கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றிய கதை என்னன்னா பந்தயம். கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றிய கதை பந்தயம். 12வது வினா, மனச்சிக்கலை பற்றிய கதை என்னன்னா கோபுர விளக்கு. மனச்சிக்கலை பற்றிய கதை கோபுர விளக்கு. 13வது வினா, பெரிய மனிதர்களின் போலித்தனத்தை பற்றிய கதை என்னன்னா கங்கா ஸ்நானம். பெரிய மனிதர்களுடைய போலித்தனத்தை பற்றி சொல்லக்கூடிய கதை கங்கா ஸ்நானம். 14வது வினா, பள்ளி சிறுவனின் மனநிலை பற்றிய கதை என்னன்னா வீடு. பள்ளி சிறுவனின் மனநிலையை பற்றி சொல்லக்கூடிய கதை வீடு. 15வது வினா, சாம்பாரில் பாம்பு குட்டி செத்து கிடப்பது அறிந்தும் அதை சாப்பிட்ட மனிதர்கள் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனையை பற்றி கூறக்கூடிய கதை காண்டாமணி. சாம்பாரில் பாம்பு குட்டி செத்து கிடப்பது அறிந்தும் அதை சாப்பிட்ட மனிதர்கள் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி கூறக்கூடிய கதை காண்டாமணி. 16வது வினா, சௌராஷ்டிர மக்களின் வாழ்வியல் போராட்டத்தை மையமாக கொண்ட கதை அதிகமாக எழுதியவர் யாருன்னா MV Venkatraman. அதாவது சௌராஷ்டிர மக்களுடைய வாழ்க்கை போராட்டத்தை மையமாக கொண்டு அதிகமான கதைகளை எழுதியவர் MV Venkatraman. 17வது வினா, தண்ணீருக்காக மாநகரங்களில் துயரப்படும் மக்களை பற்றிய கதை குளித்து முடிவதற்குள். தண்ணீருக்காக மாநகரங்களில் துயரப்படக்கூடிய மக்களை பற்றிய கதை குளித்து முடிவதற்குள். 18வது வினா, சினிமாவில் புலி வேஷம் போடுபவரின் அவல நிலைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய கதை புலிக்கலைஞன். சினிமாவில் புலி வேஷம் போடுபவரின் அவல நிலைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய கதை புலிக்கலைஞன். 19வது வினா, முதல் ஞானபீட விருது பெற்றவர் யாருன்னா அகிலன். சித்திரப்பாவை அப்படின்ற நூலுக்காக ஞானபீட விருது பெற்றிருப்பார். 20வது வினா, அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் யாருன்னா சுஜாதா. அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் சுஜாதா. 21வது வினா, ஊரில் நடந்த கொலைக்காக கணவனை இழந்த காமுகி பாலியல் தொழில் மேற்கொண்டு ஊரை காப்பாற்றும் புரட்சிகரமான கதை என்னன்னா தொண்டு. ஊரில் நடந்த கொலைக்காக கணவனை இழந்து காமுகி பாலியல் தொழிலில் மேற்கொண்டு ஊரை காப்பாற்றக்கூடிய கதைக்கு பெயர் தொண்டு. 22வது வினா, வள்ளிக்கண்ணனின் முதல் கதை சந்திரகாந்தக்கல். வள்ளிக்கண்ணனுடைய முதல் கதை சந்திரகாந்தக்கல். அறிஞர் அண்ணாவின் முதல் கதை கொக்கரக்கோ. அறிஞர் அண்ணாவுடைய முதல் கதை கொக்கரக்கோ. அண்ணாவின் கடைசி கதை என்னன்னா பொங்கல் விழா. அண்ணாவினுடைய கடைசி கதை பொங்கல் விழா. 25வது வினா, பிரபஞ்சனுடைய முதல் நாவல் மானுடம் வெல்லும். பிரபஞ்சனுடைய முதல் நாவல் மானுடம் வெல்லும். 26வது வினா, ஜெயமோகனின் முதல் நாவல் ரப்பர். ஜெயமோகனுடைய முதல் நாவல் ரப்பர். 27வது வினா, கானா சுப்பிரமணியன் முதல் நாவல் பசி. கானா சுப்பிரமணியனுடைய முதல் நாவல் பசி. அவர் எழுதினதிலே சிறந்த நாவல் எதுனா பொய்த்தேவு. கானா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதின சிறந்த நாவல் பொய்த்தேவு. 28வது வினா, தூத்துக்குடி நகரின் வரலாற்று பின்புலத்தில் எழுதப்பட்ட கொற்கை நாவல் எழுதியவர் யாருன்னா ஜோடி குரூஸ். தூத்துக்குடி நகரத்தில் வரலாற்று பின்புலத்தில் எழுதப்பட்ட கொற்கை நாவல் எழுதியவர் ஜோடி குரூஸ்.
29வது வினா, மீனவர்களின் வாழ்க்கையை பற்றி ஜோடி குருஸ் எழுதியது என்னன்னா ஆழிசூழ் உலகு. மீனவர்களுடைய வாழ்க்கை பற்றி ஜோடி குருஸ் அவர்கள் எழுதிய நாவல் ஆழிசூழ் உலகு. 30வது வினா, ஒட்டன்சத்திரம் முதல் பழனி இவற்றுக்கிடையில் வாழும் குறவர் வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுனா மஞ்சுவெளி. ஒட்டன்சத்திரம் முதல் பழனி இவற்றுக்கிடையில வாழக்கூடிய குறவர் வாழ்க்கையை கூறக்கூடிய நூல் மஞ்சுவெளி. 31வது வினா, நாணல் என்ற நாடக நூலின் ஆசிரியர் கே பாலச்சந்தர். நாணல் நாடக நூல் ஆசிரியர் பாலச்சந்தர். 32வது வினா, நெஞ்சில் ஒரு முள் நூலாசிரியர் மூவா வரதராசனார். நெஞ்சில் ஒரு முள் மூவா. 33வது வினா, பல்லக்கு சிறுகதை ஆசிரியர் ராக்கி ரங்கராஜன். பல்லக்கு ராக்கி ரங்கராஜன். 34வது வினா, பவளமல்லிகை சிறுகதை ஆசிரியர் கிவா ஜெகநாதன். பவளமல்லிகை என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் கிவா ஜெகநாதன். 35வது வினா, நீதிதேவன் மயக்கம் யார் எழுதுனா அறிஞர் அண்ணா. நீதிதேவன் மயக்கம் அறிஞர் அண்ணா. 36வது வினா, நீரும் நெருப்பும் கவிதை தொகுப்பாசிரியர் சுரதா. நீரும் நெருப்பும் ஆசிரியர் யாருன்னா சுரதா. 37வது வினா, பாஞ்சாலங்குறிச்சி வீர சரித்திர நூலாசிரியர் யாருன்னா ஜெகவீர பாண்டியர். பாஞ்சாலங்குறிச்சி வீர சரித்திர நூலாசிரியர் ஜெகவீர பாண்டியர். 38வது வினா, தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்ற கதை எழுதியவர் கோமல் சுவாமிநாதன். 39வது வினா, தசரதன் குறையும் கைகேயி நிறையும் சோமசுந்தர பாரதியார். தசரதன் குறையும் கைகேயி நிறையும் சோமசுந்தர பாரதியார். 40வது வினா, தஞ்சைவாணன் கோவையுடைய நூலாசிரியர் என்ன பொய்யாமொழி புலவர். தஞ்சைவாணன் கோவை ஆசிரியர் பொய்யாமொழி புலவர். 41வது வினா, தலைமுறைகள் என்ற நூலின் ஆசிரியர் நீலம் பத்மநாபன். தலைமுறைகள் எழுதியவர் நீலம் பத்மநாபன். 42வது வினா, தமிழ் சுடர்மணிகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் சுடர்மணிகள் எஸ் வையாபுரி பிள்ளை. நவக்கிரகம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா கே பாலச்சந்தர். நவக்கிரகம் நூலாசிரியர் கே பாலச்சந்தர். 44வது வினா, தேரோட்டியின் மகன் என்ற நூலின் ஆசிரியர் பி.எஸ். ராமையா. தேரோட்டியின் மகன் பி.எஸ். ராமையா. 45வது வினா, தில்லானா மோகனாம்பாள் நாவலாசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. தில்லானா மோகனாம்பாள் என்ற நாவலின் ஆசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. 46வது வினா, தில்லை நாயகம் நாடக ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். தில்லை நாயகம் கோமல் சுவாமிநாதம். அகலிகை வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் சுப்பிரமணிய முதலியார். அகலிகை வெண்பா சுப்பிரமணிய முதலியார். 48வது வினா, ஹரிச்சந்திர புராணம் வீர கவிராயர். ஹரிச்சந்திர புராணம் இயற்றியவர் வீர கவிராயர். 49வது வினா, ஆத்மபோத பிரகாசிகை நூலின் ஆசிரியர் சரவணமுத்துப்பிள்ளை. ஆத்மபோத பிரகாசிகை என்ற நூலின் ஆசிரியர் சரவணமுத்துப்பிள்ளை. 50வது வினா, அன்னி மிஞிலி காப்பிய நாடகம் எழுதியவர் யாருன்னா மு. உலகநாதன். அன்னி மிஞிலி காப்பிய நாடகம் எழுதியவர் மு. உலகநாதன்.
51வது வினா, இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல கவிதை ஆசிரியர் யாருன்னா வைரமுத்து. இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல என்ற கவிதை நூலின் ஆசிரியர் வைரமுத்து. 52வது வினா, ரத்தின சுருக்கம் யாருன்னா புகழேந்தி புலவர். ரத்தின சுருக்கம் புகழேந்தி புலவர். 53வது வினா, இலங்கேஸ்வரன் என்ற நாடக நூல் ஆசிரியர் யாருன்னா RS Manohar. Ilankeswaran என்ற நாடக நூலின் ஆசிரியர் RS Manohar. இல்லாமை என்ற நூலின் ஆசிரியர் கனகசுந்தரம் பிள்ளை. இல்லாண்மை என்ற நூலின் ஆசிரியர் கனகசுந்தரம் பிள்ளை. 54வது வினா, உலக மொழிகள் என்ற பெயரில் நூல் எழுதியவர் ச. அகத்தியலிங்கம். உலக மொழிகள் ச. அகத்தியலிங்கம். 55வது வினா, உலகின் முதல் நாவல் பாமெலா. உலகின் முதல் நாவல்னா பாமெலா. 56வது வினா, எதிர்நீச்சல் நாடக நூல் எழுதியவர் கே. பாலச்சந்தர். எதிர்நீச்சல் நாடகாசிரியர் கே. பாலச்சந்தர். 57வது வினா, ஏழைப்படும் பாடு நாவலாசிரியர் சுத்தானந்த பாரதியார். ஏழைப்படும் பாடு நாவலாசிரியர் சுத்தானந்த பாரதியார். 58வது வினா, ஒரு நாள் என்ற நாவலாசிரியர் கானா சுப்பிரமணியன். ஒரு நாள் என்ற நாவலின் ஆசிரியர் கானா சுப்பிரமணியன். 59வது வினா, ஒரு பிடி சோறு என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். ஒரு பிடி சோறு என்ற சிறுகதை ஆசிரியர் ஜெயகாந்தன். 60வது வினா, ஒரு மனிதனின் கதை நாவலாசிரியர் சிவசங்கரி. ஒரு மனிதனின் கதை என்ற நாவலின் ஆசிரியர் சிவசங்கரி. 61வது வினா, ஓரிரவு சந்திரமோகன் என்ற நூல்களை எழுதியவர் அறிஞர் அண்ணா. ஓரிரவு சந்திரமோகன் என்ற நூலின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. 62வது வினா, ஓவச்செய்தி என்ற நூலின் ஆசிரியர் மூவா. ஓவச்செய்தி என்ற நூலாசிரியர் மூவா. 63வது வினா, குரட்டை ஒலி என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் மூவா, மு. வரதராசனார். 64வது வினா, ஒரு மனிதனின் கதை சிவசங்கரி. ஒரு மனிதனின் கதை என்ற நூல் எழுதினவங்க சிவசங்கரி. 65வது வினா, ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. 66வது வினா, கோகிலாம்பாள் கடிதங்கள் நாவலாசிரியர் மறைமலை அடிகள். கோகிலாம்பாள் கடிதங்கள் நாவலாசிரியர் மறைமலை அடிகள். 67வது வினா, சகாராவை தாண்டாத ஒட்டகம் என்ற நூலின் ஆசிரியர் நா. காமராசன். சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நூலாசிரியர் நா. காமராசன். 68வது வினா, கொங்கு நாடு நூலாசிரியர் என்ன புலவர் குழந்தை. கொங்கு நாடு நூலாசிரியர் புலவர் குழந்தை. 69வது வினா, காந்தி புராணம் என்ற நூலின் ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். காந்தி புராணம் எழுதியவர் அசலாம்பிகை அம்மையார். 70வது வினா, கரிப்பு மணிகள் ராஜம் கிருஷ்ணன். கரிப்பு மணிகள் எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். 71வது வினா, கமலாம்பாள் சரித்திர நாவலாசிரியர் ராஜம் ஐயர். கமலாம்பாள் சரித்திரம் எழுதியவர் ராஜம் ஐயர். இது ஒரு நாவல். 72வது வினா, காடு என்ற புதினத்தை எழுதியவர் ஜெயமோகன். காடு என்ற புதின நூல் ஆசிரியர் ஜெயமோகன். 73வது வினா, பின்தொடரும் நிழலின் குரல் என்ற புதின ஆசிரியர் ஜெயமோகன். பின்தொடரும் நிழலின் குரல் என்ற புதினத்தினுடைய ஆசிரியர் ஜெயமோகன். 74வது வினா, பலியாடுகள் என்ற நூலின் ஆசிரியர் கே.ஏ. குணசேகரன். பலியாடுகள் என்ற நூலாசிரியர் கே.ஏ. குணசேகரன். 75வது வினா, முதல் தலித்திய இதழ் அயோத்திதாச பண்டிதருடைய ஒரு பைசா தமிழன். முதல் தலித்திய இதழ் எதுனா அயோத்திதாச பண்டிதருடைய ஒரு பைசா தமிழன். 76வது வினா, தமிழ் சூழலில் பின் நவீனத்துவ சிந்தனைகளை அதற்குரிய ஆழத்தோடும் தத்துவ பின்னணியோடும் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பிரேம். தமிழ்ச் சூழலில் பின் நவீனத்துவ சிந்தனைகளை அதற்குரிய ஆழத்தோடும் தத்துவ பின்னணியோடும் அறிமுகப்படுத்தியவர் பிரேம். 77வது வினா, தகப்பன் கொடி என்ற நூலுக்காக 2003ஆம் ஆண்டு தமிழக அரசின் விருது பெற்றவர் யாருன்னா அழகிய பெரியவன். தகப்பன் கொடி என்ற நூல் 2003ஆம் ஆண்டு தமிழக அரசினுடைய விருது பெற்றது. இந்த நூலின் ஆசிரியர் அழகிய பெரியவன். 78வது வினா, கருக்கு என்ற புதினத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் லக்ஷ்மி ஹோம் ஸ்ட்ராங். கருக்கு பாமா எழுதுனது தான் கருக்குன்ற புதினம். இந்த புதினத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க லக்ஷ்மி ஹோம் ஸ்ட்ராங். 79வது வினா, சினிமாவுக்கு போன சித்தாளு எழுதினவர் யாருன்னா ஜெயகாந்தன். சினிமாவுக்கு போல சித்தாளு என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயகாந்தன். 80வது வினா, பொன்னகரம் என்ற நூலின் ஆசிரியர் புதுமைப்பித்தன். பொன்னகரம் புதுமைப்பித்தன். 81வது வினா, ஞானிகளின் கேள்விக்கு பைத்தியக்காரனின் பதில் என்ற கட்டுரை ஆசிரியர் யாருன்னா பிரேம். ஞானிகளின் கேள்விக்கு பைத்தியக்காரனின் பதில் பிரேம். 82வது வினா, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் யாரோடதுன்னா ஜெயகாந்தன். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் ஜெயகாந்தன். 83வது வினா, அரகர சங்கரா என்ற நூலின் ஆசிரியர் ஜெயகாந்தன். அரகர சங்கரா ஜெயகாந்தன். 84வது வினா, செந்நெல் என்ற புதின ஆசிரியர் சோலை சுந்தர பெருமாள். செந்நெல் சோலை சுந்தர பெருமாள். 85வது வினா, புதுமை பித்தனுடைய நாவல்கள் கிட்டத்தட்ட 96 இருக்குது. புதுமை பித்தனுடைய நாவல்கள் 96. 86வது வினா, இரணியன் என்ற புதின ஆசிரியர் சுபாஷ் சந்திரபோஸ். இரணியன் என்ற புதினத்தின் ஆசிரியர் சுபாஷ் சந்திரபோஸ். 87வது வினா, இரண்டாம் சாமங்களின் கதை என்ற நாவலுடைய ஆசிரியர் யாருன்னா சல்மா. இரண்டாம் சாமங்களுடைய கதை நாவலாசிரியர் சல்மா. 89 குருதிப்புனல் நாவலாசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. குருதிப்புனல் என்ற நாவலுடைய ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி.
90வது வினா, அகிலனின் புதுவெள்ளம் கதை எதை பற்றியது அப்படின்னா காந்தியை பற்றியது. அகிலனுடைய புதுவெள்ளம் காந்தியம் பற்றியது. 91வது வினா, வாழ்வு எங்கே என்ற கலப்பு மணம் பற்றிய கதை யாருடையதுன்னா அகிலனோடது. வாழ்வு எங்கே இந்த கலப்பு மணத்தை எழுதினவர் அகிலன். 92வது வினா, யவனராணி உதயபானு என்ற வரலாற்று நாவல்களை எழுதியவர் சாண்டில்யன். யவனராணி உதயபானு என்ற வரலாற்று நாவல்களை எழுதியவர் சாண்டில்யன். 93வது வினா, விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி, பத்மாவதி சரித்திரம் என்ற வரலாற்று நாவல்களை எழுதியவர் யாருன்னா ஆ மாதவையா. விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி, பத்மாவதி சரிதம் இதெல்லாம் எழுதினவர் மாதவையா. இதெல்லாமே நாவல்கள். 94வது வினா, துப்பறியும் நாவலான தானவன் என்ற நாவலை எழுதியவர் நடேச சாஸ்திரி. துப்பறியும் நாவலான தானவன் என்ற நாவலை எழுதியவர் எஸ்.எம். நடேச சாஸ்திரி. 95வது வினா, பாலாமணி அல்லது பாக்தாத் திருடன் என்ற நாவலை எழுதியவர் வடுவூர் துரைசாமி ஐயங்கார். பாலாமணி அல்லது பாக்தாத் திருடன் என்ற நாவலை எழுதியவர் வடுவூர் துரைசாமி ஐயங்கார். 96வது வினா, அஜாத சத்ரு என்ற முதல் நாவலை எழுதியவர் கோவி மணிசேகரன். அஜாத சத்ரு என்ற முதல் நாவலை எழுதியவர் கோவி மணிசேகரன். 97வது வினா, சுதந்திர பூமியின் வெள்ளை நிற நாரைகள் என்ற நூலை எழுதியவர் கோவி மணிசேகரன். சுதந்திர பூமியின் வெள்ளை நிற நாரைகள் என்ற நூல் எழுதியவர் கோவி மணிசேகரன். 98வது வினா, கொங்கு நாட்டு முதல் வட்டார எழுத்தாளர் ஆர். சண்முகசுந்தரம். கொங்கு நாட்டின் வட்டார எழுத்தாளர் ஆர். சண்முகசுந்தரம். 99வது வினா, அக்ரகாரத்து அதிசய மனிதர்கள் என போற்றப்பட்டவர் யாருன்னா வாரா. போற்றியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. அக்ரகாரத்து அதிசய மனிதர் என போற்றப்பட்டவர் வாரா. அப்படி போற்றி சொன்னவர் அறிஞர் அண்ணா. 100வது வினா, ஆங்கிலத்தில் நாவல் எழுதிய தமிழர் சங்கரராம். ஆங்கிலத்தில் நாவல் எழுதியவர் யாருன்னா சங்கரராம். 101வது வினா, மகேந்திரவர்மன் எழுதிய மற்றொரு நாடக நூல் எதுனா பகவத்த சுகம். மகேந்திரவர்மன் எழுதிய மற்றொரு நாடகம் பகவத்த சுகம். 102வது வினா, சமயங்கள் சார்ந்த துறவிகளின் நடத்தையை கேலியும் கிண்டலுமாக குறிப்பிடும் நாடகங்கள் கபாலிசம், பாசுபதம், புத்தம். சமயங்கள் சார்ந்த துறவிகளின் நடத்தையை கேலியும் கிண்டலுமாக குறிப்பிடும் நாடகங்கள் கபாலிசம், பாசுபதம், புத்தம். 103வது வினா, நாட்டிய அரங்கின் அமைப்பை பற்றி குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். நாட்டிய அரங்கினுடைய அமைப்பு பற்றி சொல்லக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். அரங்கேற்று கதையில தான் அதனுடைய அமைப்பு முறைகள் சொல்லப்பட்டிருக்கும். 104வது வினா, பாட்டும் கூத்துமாக நாடகங்கள் வளர்ந்தது.
என்று சொன்ன நூல் சிலம்பு. பாட்டும் கூத்துமாக நாடகம் வளர்ந்தது என்று கூறக்கூடிய நூல் சிலம்பு. 105வது வினா, நடிப்பும் உரையாடலுமாக நாடகங்கள் வளர்ச்சி பெற்றன யாருடைய காலத்தில்னா பல்லவர்கள் காலம். நடிப்பும் உரையாடலுமாக நாடகங்கள் வளர்ச்சி பெற்றது பல்லவர்கள் காலம். ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்க வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னா கல்கி. ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்கணும்னு சொன்னவர் கல்கி. கல்கி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. 107வது வினா, ரத்த கண்ணீர் நாடகம் எழுதியவர் யாருன்னா திருவாரூர் தங்கராசு. ரத்த கண்ணீர் திருவாரூர் தங்கராசு. 108வது வினா, நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா கந்தசாமி. நாடக மறுமலர்ச்சியின் தந்தை கந்தசாமி. 109வது வினா, சிங்கி கூத்து என்பதன் வேறு பெயர் துணங்கை கூத்து. சிங்கி கூத்து என்பதனுடைய வேறு பெயர் துணங்கை கூத்து. 110வது வினா, குறவஞ்சியின் குழந்தை என அழைக்கப்படுவது துளுவ நாடகம். குறவஞ்சியின் குழந்தை துளுவ நாடகம். மகேந்திரவர்ம பல்லவனின் மத்தவிலாச பிரகசனம் வந்து நாடக நூல். மகேந்திரவர்ம பல்லவன் இயற்றிய நாடகம் எதுனா மத்தவிலாச பிரகசனம். மகேந்திரவர்ம பல்லவன் இயற்றிய நாடகத்துக்கு பேரு மத்தவிலாச பிரகசனம். 112வது வினா, மத்தவிலாச பிரகசனம் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு மாமண்டூர் குகை கல்வெட்டு. மகேந்திரவர்மன் எழுதின மத்தவிலாச பிரகசனம் பற்றி நமக்கு குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு மாமண்டூர் குகை கல்வெட்டு. 113வது வினா, வாழசரிதம் என்பது எதை குறிக்கும்னா சிலப்பதிகாரத்தை குறிக்கும். வாழசரிதம் சிலப்பதிகாரம். 114வது வினா, துணங்கை கூத்து இடம்பெறக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. துணங்கை கூத்து இடம்பெறக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. 115வது வினா, தழுவணி என அழைக்கப்படுவது எதுனா குரவை கூத்து. தழுவணி என அழைக்கப்படுவது குரவை கூத்து. 116வது வினா, மாதவி ஆடிய வரிக்குத்து எத்தனைனா 8. மாதவி ஆடிய வரிக்குத்துகளின் எண்ணிக்கை 8. 117வது வினா, நாடகத்தில் முரட்டுக்கலை என சொல்லப்படுவது தெருக்கூத்து. நாடகத்தில் முரட்டுக்கலை என சொல்லப்படுவது தெருக்கூத்து. 118வது வினா, பார்வதி பிஏ நல்லதம்பி இதெல்லாம் யாருடைய நூல் அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடைய நூல். பார்வதி பிஏ நல்லதம்பி இதெல்லாம் யாருடைய நூல்? அறிஞர் அண்ணா. 119வது வினா, 3 தலைமுறை நாடக ஆசிரியரை சந்தித்தவர் யாருன்னா டி.கே. சண்முகம். 3 தலைமுறை நாடக ஆசிரியரை சந்தித்தவர் டி.கே. சண்முகம். 120வது வினா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடகம் வேலைக்காரி. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடகம் வேலைக்காரி. 121வது வினா, நாடு கூட்டலகம் நாடகம் என கூறியவர் என தி.க. சண்முகம். நாடு கூட்டலகம் நாடகம் என கூறியவர் தி.க. சண்முகம். 122வது வினா, நாடகம் என்ற சொல் இடம்பெறும் நூல் தொல்காப்பியம். நாடகம் என்ற சொல் இடம்பெறக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். 123வது வினா, அறிஞர் அண்ணா ஜமீன்தார் வேடமிட்டு நடித்த நாடகம் என்னன்னா சந்திரோதயம். அறிஞர் அண்ணா ஜமீன்தார் வேடமிட்டு நடித்த நாடகம் சந்திரோதயம். 124வது வினா, நாடகத்தின் வாய்ப்பாட்டை உருவாக்கி தந்தவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். நாடகத்துக்கான வாய்ப்பாட்டை உருவாக்கி தந்தவர் அரிஸ்டாட்டில். 125வது வினா, நாடகம் நிழலாட்டத்திலிருந்து தோன்றியது என்று சொன்னவர் யாருன்னா லிடர்ஸ். நாடகம் நிழலாட்டத்திலிருந்து தோன்றியது என்று கூறியவர் யாருன்னா லிடர்ஸ். 126வது வினா, நாடகங்கள் இதிலிருந்து தான் தோன்றியது என்பதற்கு எவ்வித சான்றுகளும் இல்லை அப்படின்னு சொன்னவர் கீட்ஸ். நாடகங்கள் இதிலிருந்து தான் தோன்றியது என்பதற்கு எவ்வித சான்றுகளும் இல்லை சொன்னவர் கீட்ஸ். 127வது வினா, நாடகம் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியங்கள் என்னென்னா பள்ளு, குறவஞ்சி. நாடகங்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய சிற்றிலக்கிய நூல்கள் பள்ளு, குறவஞ்சி. 128வது வினா, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பியம். நாடகத்துக்கான இலக்கணம் பற்றி சொல்லக்கூடியது தொல்காப்பியம். அது என்ன வரீங்களா, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்று குறிப்பிடக்கூடிய நூல் தொல்காப்பியம். 129வது வினா, சங்க இலக்கியங்களில் குரவை கூத்து முதலானவை ஆடப்பட்டன என குறிப்பிடக்கூடிய நூல் என்னன்னா நற்றிணையும் மதுரை காஞ்சியும். சங்க இலக்கியங்களில் குரவை கூத்து முதலானவை ஆடப்பட்டன என குறிப்பிடக்கூடிய நூல் நற்றிணையும் மதுரை காஞ்சியும். 130வது வினா, நாடகங்கள் நிகழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட சபைக்கு பேரு நிறுத்த சபை. நாடகங்கள் நிகழ்வதற்காக அமைக்கப்பட்ட சபைக்கு பெயர் நிறுத்த சபை. இப்போ இந்த பகுதியில் தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா நம்ம 130 வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுடையதாக இருக்கும். நிறைய புதுமையான வினாக்களும் இருந்துச்சு, உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் PGTRB தமிழுக்கான பதிவுகள் போடப்பட்டுக்கிட்டே இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.